ஏ சோம்சத், நீ இவ கூட விளையாடு. ஐ எரா.
ஏய், இந்த எல்லா விளையாட்டு பொருளும் எந்த தான், வாங்க விளையாடலாம்.
இல்ல இது என்ன?
இல்ல இது எந்த?
ஆஹா, இது எந்த?
சரி வாங்க ஒண்ணா விளையாடலாம்.
இல்ல இல்ல, நாங்க தனியாவே விளையாடிக்கிறோம்.
இல்ல இல்ல, நாங்க தனியாவே விளையாடிக்கிறோம்.
அப்பா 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 அப்பா, அவங்கள பாருங்கப்பா, என் டாஸ் எடுத்து வச்சுட்டு எந்த இதுன்னு சொல்றாங்கப்பா. என்ன விளையாட சேர்த்துக்கோங்க, நான் விளையாடவே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்கப்பா.
ஏய், வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா? இதுக்கு தான் நான் வேணான்னு ஓகே சொல்லுங்க ஓகே சொல்லுங்கன்னு சொல்லிட்டு
கேளுங்கப்பா,
அட்ஜஸ்ட் பண்ணி விளையாட ஆழியா.
கேளுங்கப்பா.
இரு பசங்களா, ஏன்டா எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கீங்க, ஜாலியாக விளையாடணும் சரியா?
Okay uncle.
இந்த வீட்டில் சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் சரியா? இந்த வீட்டில் எது பண்ணாலும் என்கிட்ட கேட்டு தான் பண்ணணும்.
ம் ம்
வீட்டில் அங்கே இங்கன்னு குப்பை போடக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து தான் விளையாடணும்.
ம்
ஓகேவா?
Okay uncle.
Okay okay
Okay uncle.
Okay uncle.
ஆ
ஏ சோம்சத், அங்கிள்க்கு ஓகே சொல்லு. Okay uncle.
ஆ
Okay Soms. Aazhiya okay?
ம் ஓகேப்பா.
போய் விளையாடுங்கப்பா.
அங்கிள்.
என்னப்பா?
சுச்சா போய்க்கவா?
அங்கதான் இருக்கு, போய்க்கப்பா. அங்க
அங்கிள் படி ஏறிக்கவா?
ஆ ஏறிக்கப்பா.
அங்கிள் இங்கண்ணா உட்காந்துக்கவா?
இருடா வரேன். இன்னைக்கு உன்னை சும்மா விடக்கூடாது. டேய் என்னடா, எதுவாக இருந்தாலும் என்ன கேட்டு தான் பண்ணுவியா?
அங்கிள் நீங்க தான் சொன்னீங்க ஏதாவது உங்களை கேட்டு பண்ணுவோம், அதான் கேட்டேன்.
சரிடா சரிடா, இதுக்கப்புறம் என்ன எதுவும் கேட்கக்கூடாது சரியா?
ஆ
போ. ஒரு விஷயத்த சொன்னா எப்படியெல்லாம் புரிஞ்சுக்கிறாருங்க. சமாளிப்போம்.
அப்பா சேர்ந்து விளையாட சொல்லியிருக்கார்ல.
அப்பவா விளாடலாம்.
ம்
அப்போ என்ன விளையாட்டு விளையாடுறது?
பஸ் கேம் விளையாடலாமா?
ஓகே ஓகே விளையாடலாம்.
Okay okay okay. Two four
Three
bus
six eight
seven
nine
cycle.
ம் சைக்கிளா? பஸ் தானடா வரும்.
எனக்கு பஸ்லாம் ஓட தெரியாது, சைக்கிள் தான் ஓட தெரியும். அதனால தான் சைக்கிள் சொன்னேன்.
சரி சொல்லிக்கோ.
eleven.
Twelve Fourteen.
thirteen.
ம் நடவண்டி.
என்னது நடவண்டியா?
என்னது நடவண்டியா?
எனக்கு சைக்கிள்லாம் ஓட தெரியாது, நடவண்டி தான் ஓட தெரியும்.
நீ என்னடா சொல்லுவ?
நான் பிளேன் ஓட்டுவேன்.
நான் என்னம்மா பண்றது? ரெக்வஸ்டா கேட்டாங்க, ஆழியா வேற ஓகே சொல்ல சொல்லிட்டா.
அப்பா அப்பா
ஆ
அப்பா
சரி இரு, நான் அப்புறம் கூப்பிட்றேன், பாய். என்ன ஆழியா ஃபோன் பேசிட்டு இருக்கேன்ல?
பசிக்குதுப்பா.
ஆரம்பிச்சிட்டிங்களா? உனக்கு பசிக்குதுன்னா அந்த குழந்தைங்களுக்கும் பசிக்கும்ல. பசங்களா ம், அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க?
அங்கிள், நீங்க சமைப்பீங்களா?
பின்ன நீங்களா சமைச்சு கொடுக்க போறீங்க?
அங்கிள், நாங்கள் சூப்பராக சமைப்போம் அங்கிள்.
ஆ?
ஆமா அங்கிள், வீக்லி ஒன்ஸ் வீட்ல நாங்க தான் சமைப்போம்.
சமைப்பீங்களா? ஆ? சமைப்பாங்களாமே.
அங்கிள், இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு விருந்து வைக்கிறோம்.
ஆ.
Guys, come on.
Tie, சமையல் கிட்ட அங்க இருக்கு. பரவாயில்ல, இவங்கள வீட்டுக்குள்ள விட்டதுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல சம்பவம் இருக்கு.
ம், நான் தான் அப்பவே சொன்னேன்ல.
<laughs>